அனைவருக்கும் வணக்கம். இன்று பிறந்த நாள், திருமண நாள் காணும் எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். பிரபலமான கல்லூரியில எம்பிஏ மாணவர்களுக்கு பயிற்சி அளிப்பவர் தான் ஜித் என்ற இந்திரஜித், திறமையான ப்ரொஃபஸர். ப்ரொஃபஸர் ஜித் சார் கிளாஸ்னா எல்லா ஸ்டூடெண்ட்டுக்கும் ரொம்ப பிடிக்கும். தெரிஞ்ச கதையை சொல்லி புது விளக்கம் அதுக்கு கொடுத்து பிஸ்னஸில் எப்படி அந்த கதை அப்ளை ஆகும்னு சொல்லி தருவார். ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச பழமொழி தான், உப்பு விற்க போனால் மழை பெய்யுது, மாவு விற்க போனால் காத்தடிக்குது. கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல? இந்த பழமொழி பிஸ்னஸில் எப்படி அப்ளை ஆகுதுன்னு நம்ம பார்க்கலாம் வாங்க. ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், உப்பு விற்க போனால் மழை, மாவு விற்க போனால் காற்று அப்படின்னு பிஸ்னஸில் புலம்புறவங்க தான் பேசிகிட்டு இருப்பாங்க. ஆனால் நம்பிக்கையுடன் இருக்கும் வியாபாரிகள் மழை பெஞ்சாலும் உப்பு மக்களுக்கு தேவைப்படும், அதை பாதுகாப்பாக எப்படி விற்கலாம்னு யோசிப்பாங்க. அதே போல் காத்தடித்தாலும் மாவு தேவையானது தான், அதை எப்படி பாதுகாப்பாக விற்கலாம் அப்படிங்கிற வழியை தான் தேடுவாங்க. வியாபாரத்தில் எந்த தடைகள் வந்தாலும் அது எப்படி தாண்டுவதுன்னு தான் யோசிக்கணும். மக்களுக்கு எது தேவை, எந்த நேரத்தில் தேவை என்பதை கணித்து சரியான பொருளை தேர்ந்தெடுத்து விற்கணும். அவங்க தான் மிகச்சிறந்த பிஸ்னஸ்மேனாக வருவாங்க. என்ன ஸ்டூடெண்ட்ஸ், உங்களுக்கு புரிஞ்சிச்சா? ஸ்டூடெண்ட்ஸ், உங்களுக்கு ஏதாவது பழமொழியோ கதையோ தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். அதை பற்றி அடுத்த வாரம் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். Bye students. தெரிந்த கதை தெரியாத கோணம். இந்த கதை பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.